சுங்கான்கடை அருகே அடையாளம் தெரியாத வாகனம் மோதி மனைவி கண்முன் தொழிலாளி பலி. kanyakumari மாவட்டம் தக்கலை அருகே உள்ள பத்மநாபபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சிவபிரகாஷ், வயது 47. தொழிலாளியான இவரது மனைவி பெயர் கலா, வயது 45. இவர்களது மகன் சிவஜன். சிவஜன் நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் சிவபிரகாஷ் நேற்று மாலையில் வீட்டில் இருந்து தனது மனைவியுடன் மருத்துவமனைக்கு மோட்டார் சைக்கிளில் புறப்பட்டார். அப்போது அவர்கள் சுங்கான்கடை தனியார் மருத்துவமனை அருகே வந்தபோது, அந்த வழியாக வந்த வாகனம் ஒன்று மோட்டார் சைக்கிள் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. இதில் கணவன் மனைவி இருவரும் நிலை தடுமாறி கீழே விழுந்தனர். இதில் சிவப்பிரகாஷுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே மனைவி கண்முன் பரிதாபமாக இறந்தார். மேலும் அவரது மனைவி படுகாயங்களுடன் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். உடனே அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த இரணியல் போலீசார் சம்பவ இடம் விரைந்து வந்து பிணத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்தை ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்ற வாகனத்தை போலீசார் தேடி வருகின்றனர்.